நம்முடைய பண்பாட்டில் பழைய நூல்களில் மிக முக்கியமாக ஒரு வார்த்தை அவ்வப்பொழுது வருவதை நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தை வனவாசம். இந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அந்த பொருள் தேவைப்படும் காலத்தில் அதை பயன்படுத்தி உரிய பலனை அடைய முடியும். அது தெரியாததனால் நாம் பல பிழைகளை செய்து சிக்கல்களில் மாட்டிக்கொள்வோம். அதனால் இந்த பதிவு வனவாசம் அப்படின்னு சொன்னா காட்டுக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, இலை தழைகளை சாப்பிட்டுக்கிட்டு உணவு இல்லாம நீர் இல்லாமல் சிரமப்படுறது அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தோணுது. இதுல ஒரு பகுதி உண்மை இருக்குன்னா கூட இது இல்லை முக்கியமான விளக்கம். அதாவது மனிதனுடைய வாழ்க்கையை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரித்தார்கள். ஒன்று இல்லறம், இன்னொன்று துறவரம். 60 வயது வரை இல்லற பருவமும், 60க்கு பிறகு துறவர பருவமும். அந்த ஒவ்வொரு பருவத்தையும் மீண்டும் இரண்டாக பிரிக்கிறார்கள். இல்லற பருவத்தை இரண்டாக பிரித்தால் முதல் பருவம் மாணவ பருவம், இரண்டாவது பருவம் குடும்பஸ்த பருவம். துறவர பருவத்தை இரண்டாக பிரித்தால் முதலாவது வனவாச பருவம், இரண்டாவது சந்நியாச பருவம். அப்படி இரண்டு பெரும் பருவங்கள். அதை பிரித்தால் நான்கு சிறு பருவங்கள். அது ஏன் இப்படி நான்கு பருவங்களாக பிரித்து காட்டினார்கள் அப்படின்னா, இந்த பருவ மாறுபாடுகளின் காலத்தில் அந்த மனிதன் முழுவதும் மாறி போகிறான். அந்த மனிதனின் இயல்புகள், நோக்கங்கள், கொள்கைகள், விருப்பங்கள், வாழ்வியல் முறைகள், முடிவெடுக்கும் முறைகள், செயல்படும் முறைகள் அனைத்தும் மாறிவிடுகின்றன. இந்த பருவ மாறுபாடுகள் என்பது யாரோ ஒரு சில பேருக்கு மாத்திரம் இல்லை, மனித பிறவியில் உள்ள அனைவருக்குமே இப்படித்தான் நடக்கிறது. அதற்கு உரிய வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பருவங்களை எப்படி கையாள்வது வாழ்க்கையை சௌகரியமாக ஆக்கும் என்று. அதற்காகத்தான் நான்கு பருவ கட்டமைப்புகள் சொல்லப்பட்டன. இந்த நான்கு நிலை பருவ கட்டமைப்பில் முதல் பருவம் மாணவ பருவம், குருகுலத்தில் படிக்கிறான். இரண்டாவது பருவம் குடும்பஸ்த பருவம், தன் கல்விக்கு பிறகு திருமணத்தை செய்து கொண்டு கற்ற கல்விக்கு ஏற்ப தொழிலையும் குடும்பத்தையும் நடத்தி தனக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வாழ்வை அமைத்து கொடுக்கிறான். இது இரண்டாவது. அப்படி தனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு திருமண காலம் வரை உடனிருந்து, அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் 5வது வயது வரை உடனிருந்து அவர்களையும் குருகுலத்திற்கு அனுப்புகிறான். அனுப்பும் பொழுது சுமாராக இவனுக்கு 60 வயது ஆகிவிடுகிறது. தனக்கென்று இனி தொழில் நடத்த தேவையில்லை, குழந்தைகளையும் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலை வருகிறது. இப்ப என்ன செய்யறது அப்படின்னா, வீட்டில் இருக்கும் மற்றவர்களை போட்டு சங்கடப்படுத்துவது, வருத்தப்பட வைக்கிறது, அழ வைக்கிறது. என்ன இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற பெரியவங்க கண்டுபிடிச்சிருக்கிற வாழ்வியல் முறைகள். ஆனா நம்ம பெரியவங்க அப்படி இருந்ததில்லை. 60 கடக்கும் பொழுது வனப்பிரஸ்தம் என்ற வாழ்வியலை ஏற்றார்கள். காட்டுக்கு செல்லும் காலகட்டம் அப்படின்னா என்ன? உடனே எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுக்கு போயிடுறதுன்னு அர்த்தம் இல்லை இந்த பருவ கட்டமைப்பின்படி. அதாவது வீட்டு கடமைகளை தன்னுடைய புத்திரர்களிடம் ஒப்படைத்து விட்டு ஊருக்கு அருகாமையில் இருக்கும் காடுகளில் ஞானிகள் இருக்கிறார்கள், ரிஷிகள் முனிவர்கள் தங்கி இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் அடிக்கடி சென்று வரும் நிலை.
போய் என்ன பண்றது? அங்கே போய் பயிற்சி எடுத்துக்கொள்ளும் நிலை. என்ன பயிற்சி? ஆத்ம தத்துவ ஞான பயிற்சிகள். அதை எடுத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அந்த வயதில் அந்த ஞான பசி அனைவருக்குமே வருகிறது. அந்த பசி தீராவிட்டால் அது பலவிதமான மனம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வரும். தேவையான சிந்திக்கும் வழிமுறைகளை கற்காவிட்டால் இந்த மனம் தேவையற்ற வழிமுறைகளில் சிந்திக்க துவங்கிவிடும். அது தனக்கும் பெரிய கவலை துக்கத்தை ஏற்படுத்தும், எரிச்சலை ஏற்படுத்தும், தன்னை சார்ந்தவர்களுக்கும் கூட இவைகளை எல்லாம் ஏற்படுத்தும். அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வு என்றால், இந்த தீர்வுகளில் நிபுணர்களாக இருக்கும் ஞானிகள் அருகாமையில் காடுகளில் வாழ்கிறார்கள். அவர்களிடம் போய் கற்றுக்கொண்டு வரும் பருவம் வனப்பிரஸ்த பருவம் அப்படின்னு பெயர். அந்த கல்வி கிட்டத்தட்ட ஒரு 80வது 90வது வயது வரை போகும் அந்த பயிற்சிகள். அதன் பிறகு அதையும் விடுத்து சந்நியாச வாழ்க்கைக்குள் நுழைவது. அப்படி இந்த வனப்பிரஸ்த பருவமும் சந்நியாச பருவமும் சேர்ந்து துறவரம் என்று சொல்லப்பட்டது. அது சரி, வனவாசம் பற்றி விளக்கம் சொல்றேன்னு சொல்லிட்டு இது வேற ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னா, இதுல மூன்றாவது பகுதி தான் வனவாசம் என்று வேறு வார்த்தையில் அழைக்கப்படுகிறது, வேறு ஒரு சூழ்நிலையில். அது என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத பார்ப்போம். சில நபர்களின் விதியும் சரி மதியும் சரி பிறவியிலேயே சற்று வித்தியாசமாக செல்கிறது. உதாரணமாக அவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுவது இல்லை, அல்லது புத்திர வாய்ப்பு கைகூடுவது இல்லை. அது மாத்திரமில்லை, அவர்கள் குடும்பத்தில் வைத்துக் கொள்ளும் உறவு முறைகளிலும் விசேஷ தன்மைகளை, வித்தியாசமான தன்மைகளை நாம் பார்க்கிறோம். அது முக்கியமாக பற்றற்ற தன்மை என்று ஒன்று இருக்கும். இது போன்ற தன்மைகளை மற்றவர்கள் வியந்து பார்ப்பது அல்லது குறையுடன் பார்ப்பது அல்லது அவர்களிடம் மாட்டிக்கொண்டு விழிப்பதை போன்று பார்ப்பது என்ற நிலைகள் உண்டாகின்றன. உண்மையை சொன்னால் அது குறைகளே இல்லை, நிறைகள் தான். எப்பொழுது என்றால் அந்த நபர்களின் மத்தியானது செம்மைப்படுத்தப்பட்டால் அவர்கள் சமூகத்திற்கு சாதாரண மனிதர்களை விட மிகச்சிறந்த பரிசாக ஆகிவிடுவார்கள். ஆனால் அவர்கள் அப்படி செம்மைப்படுத்தப்படவில்லை என்றால் அவர்களே சமூகத்தில் மிகப்பெரிய தொல்லைகளாகவும் ஆகிவிடுவார்கள். அந்த விசித்திரமான பலம் உண்டு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்று பழகினால் கண்டுபிடிக்க முடியலாம். இன்னொரு குறுக்கு வழி இருக்கிறது. அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும். அந்த ஜாதகத்தில் 6, 8, 12 வீடுகள் பலம் பெற்று லக்னத்துடன் தொடர்பு பெறும் பொழுதோ, கிரகங்களில் ராகு, கேது, சனி இவர்கள் லக்னத்துடன் தொடர்பு பெறும் பொழுதோ, அல்லது 2, 5, 9, 10 வீடுகளுடன் தொடர்பு பெறும் பொழுதோ, இது போன்று இன்னும் சில சூழ்நிலைகள் இருக்கின்றன. அந்த சூழ்நிலைகள் ஜாதகத்தில் அமையும் பொழுது அந்த நபர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இவர்களுக்கும் தன்னை சுற்றியுள்ள சூழ்நிலை பிடிக்காது, தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் இவர்களை பிடிக்காது. பிடிக்காதுன்னா என்ன, பிடிச்சிருந்தா கூட சேர்ந்து வாழ முடியாது. அப்படிப்பட்ட சில சிக்கல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். ஆனால் இதே நபர்கள் சாஸ்திரங்களில் நிபுணத்துவம் பெற்றால், ஞானிகள் குருநாதர்களுடைய கல்வி உபதேசங்களை பெற்றால் இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாத சாதனைகளை செய்யும் அதிசய பிறவிகளாக ஆகிவிடுவார்கள். அனைவருக்குமே வனப்பிரஸ்த காலத்தில் அந்த கல்வி மூன்றாவது பருவத்தில் கிடைக்கிறது என்றால் கூட இவர்களுக்கு அதைவிட அதிகமான கல்வி தேவை அல்லது அதற்கு முன்பே தேவை என்ற நிலை வருகிறது. அப்படியே அந்த கல்வி எப்பொழுது மிக கட்டாயம் தேவை என்பதையும் கூட நாம் ஜாதகத்தை வைத்து கண்டறிய முடியும். இப்பொழுது சொன்ன அமைப்புகள் கூடி வரும் தசாபுக்தி காலங்கள் அல்லது கோச்சார காலங்கள், இவைகளின் இணைவு காலங்களில் இந்த தேவை கட்டாயம் ஏற்படும். இந்த தேவை பூர்த்தி செய்யாவிட்டால் அது மற்ற இடங்களில் வேண்டாத பல விளைவுகளை ஏற்படுத்தி அனைவரையும் சிரமத்தில் தள்ளிவிடும். அப்படிப்பட்டவர்களை அந்த காலகட்டத்தில் குருகுலத்திற்கு அனுப்புவார்கள். அது வயது கணக்கெல்லாம் கிடையாது. சில பேருக்கு சின்ன வயதிலே வரலாம், 10 வயதுல வரலாம், சில பேருக்கு 20ல வரலாம், சில பேருக்கு 40ல வரலாம், சில பேருக்கு 50ல வரலாம். அதை பற்றி பேச்சு இல்லை. இயற்கையாகவே அவங்களுக்கு அப்படி ஒரு நாட்டம் வரும். அப்படி வரலன்னாலும் யாராவது ஞாபகப்படுத்தலாம், உதவி செய்யலாம். அப்படி உதவி செய்தால் அந்த நினைவை பெற்று அவர்கள் அப்படி போய் கல்வி கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக ஆகிவிடுவார்கள். அந்த நுட்பமான சாஸ்திர கல்வி என்பது இவர்களுக்கு மிக நன்றாக புரியும். ஆனால் சமூகத்தில் இருக்கும் மிகப்பெரிய அறிவாளிகளுக்கு கூட துளியும் புரியாது. இதுதான் அதில் உள்ள சிறப்பு. அப்படி அந்த குருநாதர்களிடம் கல்வி கற்க வேண்டிய பருவத்தை, கல்வி கற்க வேண்டிய காலகட்டம் வரும்பொழுது அதை வீட்டில் இருந்து கொண்டு பூர்த்தி செய்து கொள்ள முடியுமா என்றால் வீட்டு காரியங்களை கடமைகளை செய்து கொண்டே அவைகளை கற்பது என்பது சுலபம் கிடையாது. நாட்டுக்குள், ஊருக்குள், வீட்டுக்குள் இந்த கல்வி கிடைக்கவும் முடியாது. ஏனென்றால் அந்த ஆழ்ந்த பயிற்சிகளை காட்டில் மாத்திரமே இருந்து பயிற்சி செய்ய முடியும், கற்பிக்க முடியும், கற்க முடியும். இந்த காலத்தை பொறுத்தளவுல காடே இல்லை, எல்லாத்தையும் ஊராக்கியாச்சு, அப்போ தனிமையில்னு சொல்லணும். ஆனால் அந்த காலத்தில் காடுகள் அதற்கு வசதியாக உதவியாக இருந்தன. அங்கே இதை பயிற்சி செய்பவர்கள் ஞானிகள், முனிவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால் இது ஏதோ ராமர் போனார் வனவாசம் அப்படின்னு மாத்திரம் இல்லை, லட்சக்கணக்கான மக்கள் வனவாசம் போய்கொண்டுதான் இருந்தார்கள். பொதுவாக சமுதாயத்தில் இருக்கும் வழக்கத்தை தான் நாம் அந்த நூல்களில் பார்க்கிறோம். அப்படித்தான் நம்முடைய ஸ்ரீராமருக்கு அந்த சூழ்நிலையும் அமைந்தது. அப்போ வனவாசம் போயிட்டா என்ன பண்றது? அங்க போய் ஏதோ மரத்தடியில படுத்துக்கிட்டு, ஏதோ ஆத்துல ஓடுற தண்ணியை குடிச்சுக்கிட்டு, மரத்துல செடியில இருக்கிற தழைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா அப்படி இல்லை, அதெல்லாம் சிறிய பகுதி. முக்கிய பகுதி என்னன்னா, அங்கே குருநாதர்கள் தங்கி இருக்கிறார்கள், பல ஞானிகள் தங்கி கொண்டு ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் செல்வது, அவர்கள் கொடுக்கும் உபதேசங்களை கற்றுக்கொள்வது, ஒவ்வொருவரிடமும் கிடைக்கும் உபதேசங்கள் பூர்த்தியாகும் பொழுது அதே போன்று மற்ற ஞானிகளை தேடி சென்று அவர்களிடம் பயிற்சி பெறுவது, இப்படி பலவிதமான பயிற்சிகளை கற்று பயிற்சி செய்வதுதான் இந்த வனவாச காலத்தில் முக்கியமான வேலை. அதற்கு அந்த ஞானிகளே இயற்கையான உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டு இயற்கையான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருந்ததால் இவர்களும் கூட அதே போன்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏன்னா அவங்களோட வாழும்போது அவங்கள மாதிரி தானே வாழணும். வித்தியாசமாக வாழ்ந்தால் இருவருக்கு இடையில் முரண்பாடுகள் வரும். அது மாத்திரம் இல்லை, இந்த பயிற்சிகளை செய்ய அவர்களுடைய வாழ்வியல் தான் சாதகமாக இருக்கும். ஊருக்குள் இருக்கும் வாழ்வியலை வைத்துக் கொண்டு அந்த பயிற்சிகளை செய்யவும் முடியாது, அதில் பயனும் இல்லை. அதனால் ஞானிகளின் வாழ்வியலை ஏற்றுக்கொண்டு அந்த கல்வியை கற்பதும் பயிற்சி செய்வதும் வனவாச காலத்தின் முக்கியமான அங்கங்கள்.
அதனால் வனவாசம் என்று எங்காவது நாம் வார்த்தையை கேள்விப்பட்டால் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எதை? களிடமிருந்து கற்கும் காலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா அந்த வாழ்க்கையில கஷ்டம் இருக்காதா அப்படின்னா, அந்த ஞானிகள் பயிற்சி செய்யறதே கஷ்டமான வாழ்க்கையில் தான் பயிற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். புற தேவைகளை சௌகரியங்களை குறைத்து கொண்டு எளிமையாக வாழ்ந்தால்தான் அப்படி ஆழமாக சிந்திப்பதற்கு வாய்ப்புகளும் நேரமும் கிடைக்கும். அப்பொழுதுதான் அந்த ஆராய்ச்சிகளை செய்ய முடியும். அதனால் ஏற்கனவே அந்த சிரமங்களை அவர்கள் தாங்கிக் கொண்டுதான் வாழ்கிறார்கள். அப்போ அந்த வாழ்வியலுக்கு சென்று நாம் பயிற்சி செய்யும் பொழுது அப்படிப்பட்ட சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சிரமப்படுவதுதான் வனவாசம் என்பது பொருள் இல்லை. சிரமங்களை ஏற்றுக்கொண்டு இந்த கல்வியை கற்பதுதான் வனவாசத்தின் முக்கியமான பணி, கொள்கை, எதிர்பார்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கணக்கீடுகள் எல்லாம் உலகில் உள்ள மற்ற நாடுகளில் இதுவரையும் கிடையாது. அதனால் அவர்களை பொறுத்த அளவில் இதெல்லாம் மூட நம்பிக்கை. அதனால் நாம் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு இதெல்லாம் மூட நம்பிக்கை என்று விட்டோம் என்றால் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது தீர்வுகள் இல்லாமல் நாமும் அவர்களைப் போலவே சண்டை போட்டுக் கொண்டும் மன வருத்தப்பட்டுக் கொண்டும் வாழ வேண்டிய நிலை வந்துவிடும். அதனால் நாம் கவனமாக இருப்போம். நம் முன்னோர்கள் தெளிவாக ஆராய்ந்து வாழ்வியல் தீர்வுகளை கொடுத்துவிட்டு சென்றுள்ளார்கள். அவைகளை கற்று புரிந்து கொண்டு சௌக்கியமாக வாழ்வோம். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.